வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருக்கிற ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஓ, நல்லது.
குறிப்பா காமத்துப்பால்ல வர்ற காதற்சிறப்புரைத்தல், அதாவது காதலோட அந்த தனிச்சிறப்ப சொல்ற ஒரு பகுதி.
ஆமா.
இதோட நாம இப்ப அடிக்கடி பேசிக்கிற அந்த ஒன்றிணைப்பை தழுவுதல், அதாவது Embrace oneness ஐடியாவையும் இது கூட சேர்த்து வச்சு யோசிக்கலாம்னு தோணுது.
சரி.
காதலுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம், எதுக்கு ஒரு தனி சிறப்பு கொடுக்கணும்னு வள்ளுவர் நினைச்சிருப்பாரு? வாங்க இத பத்தி கொஞ்சம் பேசலாம்.
ஆமா, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். வெறும் காதலை பத்தி மட்டும் சொல்லாம அதோட சிறப்பை, அந்த ஸ்பெஷல் தன்மை எடுத்து சொல்றதுல ஒரு ஆழம் இருக்கு.
ஆமாம்ல.
இது வெறும் அன்புங்கிறத தாண்டி அதுல ஏதோ ஒரு தனித்துவம், ஒரு மேன்மை இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஒரு முழு அதிகாரமே காதலோட அந்த சிறப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறதே பெரிய விஷயம்தான் இல்லையா?
நிச்சயமா.
அப்படி என்ன ஸ்பெஷல் அதுல? மத்த அன்பு வடிவங்கள்ல இருந்து இது எப்படி வித்தியாசப்படுதுன்னு அவர் பார்த்திருப்பார்.
இங்க அந்த சிறப்புரைத்தல்ங்கிற வார்த்தையை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும்.
சரி.
சிறப்புன்னா என்ன? ஏதோ ஒண்ணு தனித்துவமா மத்த எதோடையும் ஒப்பிட முடியாத மாதிரி இருக்குன்னு அர்த்தம். நீங்க சொன்ன அந்த ஒன்றிணைப்பை தழுவுதல்ங்கிற இப்போதைய புரிதல் இருக்கே, அதோட சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஆழமான காதல் ரெண்டு பேருக்குள்ள உருவாக்குற அந்த ஒன்னு சேர்ற உணர்வு, அந்த oneness, அதுதான் இந்த சிறப்போட மையமா இருக்குமோன்னு தோணுது.
ஆமா. ஓ, அப்போ ரெண்டு தனி மனுஷங்க மனசளவுல உணர்வளவுல ஒருத்தரா மாறிடுற அந்த நிலையா?
ஆமா.
நாம அடிக்கடி சொல்றோமே ஈருடல் ஓருயிர் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு விஷயமா?
சரியா சொன்னீங்க. கிட்டத்தட்ட அதுதான். அந்த மாதிரி ஒரு ஆழமான ஒன்றிணைப்பு. இது வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல.
இல்ல இல்ல
இல்ல, மேலோட்டமான ஒரு பாசம் இல்ல. இது ரெண்டு ஆன்மாக்கள் இணையற மாதிரி ஒரு ஆழமான பிணைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா மத்த உறவுகள்ல அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், நட்பும் இருக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு ரெண்டு பேர் முழுமையா கலந்து ஒருத்தரோட சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் இன்னொருத்தர் அப்படியே உணர்ற அந்த நிலை, அது காதல்ல வர்ற மாதிரி வேற எதுலயாவது வருமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான்.
ஆமாம்ல.
அதனால கூட இருக்கலாம் வள்ளுவர் இதுக்கு ஒரு தனி சிறப்பு கொடுத்திருக்கலாம்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது மத்த எல்லா பாசம், நட்பு எல்லாத்தையும் விட காதல் உருவாக்குற இந்த ஒன்றிணைப்பு ரொம்ப ஆழமானது, ரொம்ப தனித்துவமானதுன்னு அவர் கருதி இருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ அந்த அதிகாரத்துல வர்ற குறள்கள் எல்லாமே இந்த ஒன்றிணைப்பா, இந்த ஸ்பெஷல் பாண்டிங்கே விளக்குற மாதிரி தான் இருக்குமா?
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். அந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குறள்கள் காதலர்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற அந்த ஆழமான அன்பையும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரிக்கவே முடியாத பிணைப்பையும் தான் சொல்லும்.
ஓ, ஓ, உதாரணத்துக்கு.
இப்போ ஒருத்தரோட துன்பம் இன்னொருத்தருக்கு எப்படி பரவுது, ஒருத்தரோட இருப்பு இன்னொருத்தருக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்ற குறள்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த ஒரு உயிர் தன்மைய, அந்த ஒன்னஸ காட்டுறதுக்கு தான்.
சரி சரி.
அப்படி ஒன்றிணைந்த நிலையில அவங்க உணர்ற அந்த இன்பத்தை கூட வள்ளுவர் அமிர்தத்தினும் ஆற்ற இனிதுன்னு சொல்றாரு. அதாவது அமிர்தத்தை விட இனிமையானதுன்னு.
அடேப்பா, அமிர்தத்தை விட இனிமையா? அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு.
ஆமா, அந்த அளவுக்கு அந்த ஒன்றிணைந்த நிலை சிறப்பு வாய்ந்ததுன்னு அவர் நினைக்கிறாரு.
அப்போ சுருக்கமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, திருக்குறள் காதல வெறும் ஒரு உணர்ச்சியா மட்டும் பார்க்கல.
இல்ல,
அது ரெண்டு பேரை ஒருத்தரா மாத்துற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தனித்துவமான பிணைப்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி. அந்த ஒன்றிணைப்பு தான் அதோட சிறப்புக்கு முக்கியமான காரணம். ரொம்ப ஆழமான பார்வை இது.
நிச்சயமா. இந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு கருத்து இன்னைக்கும் காதல் உறவுகளோட ஆழத்தை புரிஞ்சிக்க நமக்கு உதவுது பாருங்க.
ஆமால?
அந்த காலத்திலே மனித உணர்வுகளோட இவ்வளவு ஆழமான ஒரு பரிமாணத்தை வள்ளுவர் புரிஞ்சு வச்சிருந்தது உண்மையிலே ஆச்சரியம்தான். இந்த பார்வை இன்னைக்கு நாம பார்க்கிற உறவு சிக்கல்களுக்கு நடுவுல உங்களுக்கு எப்படி படுதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இறுதியா கேக்குறவங்களுக்கு ஒரு சிந்தனையை மட்டும் விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இந்த ஒன்றிணைப்பை தழுவுதல், இந்த onenessங்கிற கருத்து காதல் உறவுகளுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்ல வாழ்க்கையில நாம ஏற்படுத்திக்கிற மற்ற ஆழமான பிணைப்புகள்லயும் இது சாத்தியமா?
நல்ல கேள்வி.
அதாவது ரொம்ப தீவிரமான நட்புல இல்ல சில குடும்ப உறவுகள்ல கூட இந்த மாதிரி ஒரு oneness உருவாக வாய்ப்பு இருக்கா? இது காதலுங்கிற உறவுக்கு மட்டுமே உரிய ஒரு தனிச்சிறப்பா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.
நன்றி.